அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை ஆவடியை அடுத்து மோரையில் அமைந்திருப்பது ஸ்ரீ சீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோவில். கடந்த பிப்ரவரி மாதம் இக்கோவிலின் பத்தாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றுள்ளது. ஆலயத்தின் வாயில் வலப்புறம் வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம். இடப்பக்கம் வள்ளி தெய்வானையுடன் முருகன் ஆலயம். ஆலயத்தின் சுற்றுப்புறம் முழுவதும் பாபாவின் பொன்மொழிகள். அடங்கி இருப்பவரை மட்டுமே உலகம் ஏற்கிறது. அகந்தையுடன் இருப்பவரை உலகம் அடக்கி விடுகிறது. படிக்கும் போதே நமக்குள் ஒரு உத்வேகம் பிறக்கிறது. ஆலயத்தின் வெளிப்புறம் வேண்டுதல் மரம். சற்று தள்ளி தீபாராதனை ஏற்றுமிடம். அனைத்தையும் கடந்து ஆலயத்திற்கு பின்புறம் வந்தால் ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயம். தத்தாத்ரேயர் ஆலயத்திற்கு எதிர்புறம் நந்தி சிலையும், அதற்கடுத்து ஆஞ்சநேயர் ஆலயம், அதற்கு அடுத்து பாபாவின் பளிங்குச் சிலை. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் அமர்ந்து அன்னதானம் அருந்துமிடம். அதைத் தொடர்ந்து சிறிய அரங்கமும் இங்கு உண்டு. பாபாவின் பக்தர்களின் திருமணங்களும் நடைபெறும், நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இனி நாம் ஆனந்த சாய்பாபா ஆலயத்திற்குள் பிரவேசிப்போம். இங்கு வைக்கப்பட்டிருக்கும் பாபாவின் சிலை ஜெய்ப்பூரிலிருந்து கொண்டு வரப்பட்டது.
இந்த புகைப்படத்தில் இருக்கும் திரு ரமேஷ் அவர்கள்தான் மோரை ஸ்ரீ சீரடி ஆனந்த சாய்பாபா ஆலயத்தின் நிறுவனர். இவர் மட்டுமன்றி இவரது மனைவி மைனாவதி ரமேஷ் அவர்களும் நிறுவனர் ஆவார். பத்தாண்டுகளுக்கு மேல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களால் கவரப்பட்ட ஸ்ரீ சீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோவிலுக்கு ஒரு வரலாறு உண்டு. ஸ்ரீ சீரடி ஆனந்த சாய்பாபா கோவில் அமைவதற்கே விநாயகர் கோவில்தான் அடித்தளமாக விளங்கியிருக்கிறது. ஆகவே வரும் விநாயகர் சதுர்த்திக்கு பின் பாபாவின் ஆலயம் பற்றி விரிவாக காண்போம்.